சில பேர் பேசுவான், இந்த நேரத்தில் தான் வந்து உட்காந்துக்கிட்டு போலீஸ் ரிஃபார்ம்ஸ்னு பேசுவோம். இதெல்லாம் எதுக்குன்னா அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்குற வேலை.
போலீஸ் ஃபார்ம்ஸ் பேசுறான், அந்த நிக்கிதாவை பத்தியே பேசிட்டு இருக்கானுங்க.
அதான் அது என்னன்னா முரச திமுக அரசுக்கு முட்டு கொடுக்குற வேலை. அதை தான் திரும்ப வேற ஒரு ரூபத்தில் கண்ணியமாக செய்கிறாரு.
ஓகே,
வேற என்ன, நீங்கள் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறீங்க. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது சிஸ்டம்னா அதுக்கு அண்ணன் எடப்பாடியாக இருந்துட்டு போகலாமே, திமுக எதுக்கு, நீங்கள் எதுக்கு, எதுக்கு எதுக்கு ஒரு தலித் கட்சி வச்சிருக்கீங்க? இது மக்களை ஏமாத்துற வேலை இல்லையா நான் கேட்கறேன். நான் என்ன பேச்சு இது? யார் ஆட்சிக்கு வந்தாலும் இப்படி தான் நடக்கும்னா அது வேண்டாம். அண்ணா திமுக இருந்துட்டு போட்டோம், எடப்பாடி இருந்துட்டு போட்டு, பிஜேபியாக வந்துட்டு போட்டுமே, நீங்கள் எதுக்கு எதுக்கு? அந்த ஆட்சியில் நடக்கலாம், உங்கள் ஆட்சியில் ஏன் நடக்குது? ஒரு வேங்கைவயல் இதே எடப்பாடி பேரில் நடந்ததுன்னா நீங்கள் பொங்கி எழுந்திருப்பீங்கல்ல, கடைசியில் எங்கே வந்து நிற்குது? இன்னைக்கு வந்து ஒரு காஸ்மெட்டிக்காக ஒரு முகப்பூச்சி மாதிரி வந்து அவங்க வந்து பூச்சி வேலை மாதிரி சில நடவடிக்கைகளை எடுக்கும்போது காலனின்னு பேரை எடுத்துட்டாங்கன்னா உடனே போய் அதுக்கு ஒரு வாழ்த்து. இந்த கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் வார வாரம் ஒரு பாராட்டு விழா அவருக்கு அவரே நடத்துப்பார்.
கவிஞர்கள் வைரமுத்தையா, வாலி ஐயா, வாலி ஐயாலாம் வருவாங்க.
ஆமாம், எல்லாம் காவிய கா ஆமாம் கா காவிய காவிய தலைவனுக்கு பாராட்டு விழான்னு அவருக்கு அவரே மாலை போட்டுப்பார். வாரம் ஒரு தடவை பாராட்டு விழா நடத்தலைன்னா தூக்கம் வராது கருணாநிதிக்கு. அந்த கதை தான் இப்போ இவருக்கு பாராட்டு விழா நடக்கல, ஆனால் அப்பப்போ போய் இந்த மாதிரி யாராவது ஒரு பாராட்டுறாங்க. நடைமுறை என்ன, யதார்த்தத்தை பேசுவோம். இன்றைக்கி என்ன கண்டதேவி தேரை எடுக்க முடியலங்க. ரெண்டு தடவை ஹைகோர்ட் உத்தரவு போடுது, மூணாவது தடவை ஜட்ஜு வார்ன் பண்ணுறாரு, நீங்கள் இந்த தடவை பாதுகாப்பு கொடுக்கலன்னா நான் மத்திய அரசு உத்தரவு போட வேண்டியிருக்கும், மத்திய துணை இராணுவ படை இயக்க அனுமதிச்சுக்க வேண்டியிருக்கும் அப்படின்ன பிறகு தான் சாட்டை சோட்டின பிறகு தான் போகிறீங்க. எத்தனை கோயிலில் தலித்துகள் உள்ள நுழைய முடியல, கோயிலை இழுத்து பூட்டிட்டு அதை சமூக நீதினு வெக்கமே இல்லாமல் பேசுகிறீங்கல்ல. ஒரு பக்கம் வைக்கம் போராட்டத்தோட நூறாண்டு ஆண்டு விழா இப்போ கொண்டாடினீங்க, கேரளா அரசும் நீங்களும், நல்லது, மகிழ்ச்சி. அது நடந்துகிட்டு இருக்க அதே நாள் மேல் பாதியில் கோயில் மூடி கிடக்குது, திரௌபதி அம்மன் கோயிலில் தலித்துகள் போக முடியல.
முடியல.
அதை மன்னிக்கலாம், நூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்ததா, இதை எப்படி மன்னிக்க முடியும்? இப்போ இந்த ரெட்டை வேடம் தான் திமுக ஆட்சியின் உண்மையான குணம்.